ஓம் நம சிவாய.
மதிப்பிற்குரிய பெரியோர்களே, அன்புக்குரிய நண்பர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் உங்கள் அன்பன் வாமனனின் இனிய வணக்கங்கள். திருவருட்செல்வர் படத்துல சுந்தரராக நடித்த அமரர் நடிகர் திலகம் செவாலியே சிவாஜி கணேசன் ஐயா அவர்களை சிவபெருமானாக நடித்த அமரர் காதல் மன்னன் ஜெமினி கணேசன் ஐயா அவர்கள் தனக்கு அடிமை என்று ஒரு வழக்கு நடக்கும். அந்த வழக்கு நடந்த இடமான திருவெண்ணெய்நல்லூரில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ மங்களாம்பிகை சமேத கிருபாபுரீஸ்வரர் திருக்கோவிலில் முதல்ல வழக்காடு மன்றத்தை சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறமா கிருபாபுரீஸ்வரரையும் மூலவர் சன்னதியில் தற்போதும் போற்றி பாதுகாக்கப்படும் முதியவர் வேடத்தில் வந்த சிவபெருமான் அணிந்திருந்த பாதுகைகளையும் தரிசித்துவிட்டு பின்னர் ஸ்ரீ மங்களாம்பிகையையும் தரிசிக்கலாமா ஆன்மீக அன்பர்களே? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்ம யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு தடவை கைலாயத்தில் இருக்கிறப்ப சிவபெருமான் ஒரு கண்ணாடியை பார்த்தாருங்க. அதில் அவரோட பிம்பம் பிரதிபலிச்சது. அந்த பிம்பத்தின் அழகில் மயங்கிய ஈசன் அதை நோக்கி சுந்தரா வா என்று அழைத்தார். உடனே அந்த பிம்பம் உயிர் பெற்றது. அவருக்கு சுந்தரர்னு பெயரிட்டு அணுக்க தொண்டராய் தனது அருகில் அமர்த்தி கொண்டார் சிவபெருமான். திருப்பாற்கடலை கடைஞ்சப்ப அதிலிருந்து வெளிப்பட்ட ஆழகால விஷத்தை பந்து போல உருட்டி சிவபெருமானிடம் கொண்டு வந்து கொடுத்தவர் இந்த சுந்தரர் தான். அதனால தான் இவரை ஆலால சுந்தரர்னு நாம் அழைக்கிறோம். சிவபெருமான் ஆழகால விஷத்தை சாப்பிடவும் அது அவரோட உடம்பு முழுக்க பரவாமல் இருக்கிறதுக்காக அன்னை பார்வதி தேவி அவரது கழுத்தை பிடிக்கவும் விஷம் ஈசனோட தொண்டையிலேயே நின்றுச்சு. அந்த விஷமானது சிவபெருமானுக்கு வெம்மை தராமல் இருக்க அன்னை பார்வதி தேவி தென்பெண்ணை ஆற்றின் கரையில் இருந்த இவ்விடத்தில் பசுவின் வெண்ணையால் கோட்டை அமைத்து அதனுள் பஞ்சாக்கினி வளர்த்து அதன் நடுவில் தவம் இயற்றினார். அன்று முதல் இத்திருத்தலம் திருவெண்ணெய்நல்லூர் என்று அழைக்கப்படலாயிற்று. ஒரு முறை கைலாயத்தில் சிவபூஜை நடந்தபோது அங்கிருந்த தேவலோக பெண்களான கமிலினி, அனிந்ததை ஆகியோர் மீது சுந்தரருக்கு ஈர்ப்பு ஏற்பட்டு அவர்களுடன் பேசிக் கொண்டிருந்தார். இதனை கண்டு கடும் கோபமுற்ற சிவபெருமான் அவர்கள் மூவரையும் பூலோகத்தில் மானிடராக பிறக்கும்படி சாபமிட்டார். உடனே சுந்தரர் சாப விமோசனம் வேண்டவும் பூலோகத்தில் அவரை தக்க சமயத்தில் தாம் ஆட்கொள்வதாக சிவபெருமான் கூறினார். சுந்தரர் அவர் பெற்ற சாபத்தின்படி திருவெண்ணெய்நல்லூரில் இருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள திருநாவலூரில் நம்பி ஆரூரன் என்ற பெயரோடு பிறந்தார். பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்ததால் மனித பிறப்பிலும் அவர் சுந்தரர் என்றே அழைக்கப்பட்டார்.
சுந்தரரின் 16வது வயதில் திருநாவலூரில் உள்ள புத்தூரில் அவருக்கு திருமணம் நடைபெற ஏற்பாடான போது சுந்தரரை தடுத்தாட்கொள்வதற்காக திருமணம் நடைபெறும் இடத்திற்கு சிவபெருமான் முதியவர் வேடத்தில் வந்தார்.
சுந்தரா, சற்று பொறு. நீ எனக்கு அடிமை. இது என்ன கொடுமை! நான் சொல்வதனைத்தும் உண்மை.
திருமண மண்டபத்தில் இருந்தவங்க இதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்கவும் முதியவர் வேடத்தில் வந்திருந்த சிவபெருமான் ஒரு ஓலையை எடுத்து காட்ட சுந்தரர் அந்த ஓலையை பிடுங்கி கிழித்து அக்னிகுண்டத்தில் போட்டு எரிச்சிருவாரு. உடனே அந்த முதியவர் திருநாவலூர்ல தனக்கு நீதி கிடைக்காதுன்னு திருவெண்ணெய்நல்லூர் கோவிலில் இருக்கிற வழக்காடு மன்றத்துக்கு சுந்தரரை கூட்டிட்டு போவார். இப்போ நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த இடத்துல தான் திருவெண்ணெய்நல்லூர் ஊர் பெரியவர்கள் முன்னிலையில் முதியவராக வந்த சிவபெருமானுக்கு சுந்தரர் அடிமையா இல்லையாங்கிற வழக்கு நடந்துச்சு. திருநாவலூரில் சுந்தரர் எரித்தது பிரதி ஓலை என்று கூறி தன்னிடம் இருந்த மூல ஓலையை முதியவராக வந்த சிவபெருமான் ஊர் பெரியவர்களிடம் தரவும் சுந்தரர் முதியவரை பித்தன், அதாவது கிறுக்கன்னு திட்டிருவாரு.
சுந்தரனின் பரம்பரையே எனக்கடிமை என்று அவன் பாட்டன் ஓலையில் எழுதி கொடுத்தானே, அதை பொய் என்கிறீர்களா அல்லது ஒப்புக்கொள்ள நீங்களும் மறுக்கிறீர்களா? யார் இவன்? சித்தம் தடுமாறிய பித்தன்.
மன்றத்தின் தலைவர்களே, மனமிட்டு சொல்லுங்கள், எங்காவது மனிதனுக்கு மனிதன் அடிமையாவதுண்டா? என்ன வெட்கக்கேடு!
சுந்தரா, உன் பாட்டன் எழுதி கொடுத்திருக்கும் அடிமை சீட்டிற்கு நீ என்ன பதிலளிக்கப் போகிறாய்?
இந்த ஓலையில் எனக்கு நம்பிக்கையே இல்லை. இது அத்தனையும் பொய்.
வேண்டுமென்றால் இதில் இருப்பது உன் பாட்டனின் கையெழுத்துத்தானா என்பதை நீயே பார்த்து சொல்லிவிடு.
கொடுங்கள், அதை பார்த்து விடுகிறேன்.
<laughs> இவனுடைய பாட்டனையே இவன் பார்த்திருக்க மாட்டானே, அப்படி இருக்கும் போது அவனுடைய கையெழுத்தை சரிபார்க்க இவனுக்கு எப்படி தெரியும்?
இந்த வழக்கோட முடிவில் சுந்தரர் அந்த முதியவருக்கு அடிமைதான்னு தீர்ப்பு வந்துடும். இதையெல்லாம் தெய்வீக இயக்குனர் அமரர் திரு ஏ.பி. நாகராஜன் ஐயா அவர்கள் திருவருட்செல்வர் படத்தில் ரொம்ப அழகாக காட்சிப்படுத்தி இருப்பார். அந்த திரைப்படத்தை பார்க்குறப்ப ஏதோ முதியவர் வேடத்தில் இருக்கிற சிவபெருமானும் சுந்தரரும் நேரடியாக வாதிடுறது போலவே அவ்வளவு தத்ரூபமாக இருக்கும். அன்னைக்கு வழக்காடு மன்றமாக இருந்த இந்த இடம் இன்னைக்கு இத்திருக்கோவிலுக்கு வரும் பக்தர்களின் பசியை போக்கும் அன்னதான கூடமாக திகழ்கின்றது. ஃப்ரெண்ட்ஸ், வழக்காடு மன்றத்தை சுற்றி பார்த்து முடிச்சாச்சு. வாங்க நாம் இப்போ கிருபாபுரீஸ்வரர் திருக்கோவிலுக்கு உள்ளே போகலாம். சுந்தரர் தனக்கு அடிமைன்னு தீர்ப்பு வந்ததால முதியவர் வேடத்தில் வந்திருந்த சிவபெருமான் தமது வீட்டிற்கு செல்வோம்னு இந்த திருக்கோவிலை காட்டவும் சுந்தரர் திகைப்புற்றார்.
கோவிலோட நுழைவு வாயிலுக்கு எதிரில் சுந்தரர் என்னும் ஸ்ரீ சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. இத்திருத்தலத்தில் தர்ம தேவதையே ஸ்ரீ நந்தியம்பெருமான் வடிவில் இருக்கிறதால திருமணமாகாதவர்கள் தாங்கள் ஒரு மாலை போட்டுக்கொண்டு இங்குள்ள நந்திக்கும் மாலை போட்டு அந்த சிலையை சுற்றி வந்தால் கண்டிப்பாக அவர்களது திருமணம் விரைவில் நடைபெறும் என்று இத்திருக்கோவிலுக்கு வரும் பக்தர்கள் நம்பிக்கையுடன் கூறுகிறார்கள். கோவிலுக்கு வந்ததுக்கப்புறம் முதியவரின் செயல்களால் துணுக்குற்ற சுந்தரர் அவர் யார் என்று கேட்க, முதியவர் அவர் அணிந்திருந்த பாதுகைகளை, அதாவது காலணிகளை கழற்றிவிட்டு சிவலிங்கத்திற்குள் சென்று மறையவும் சுந்தரர் விக்கித்து போனார். அப்ப கருவறைக்குள்ள முதியவராக வந்த சிவபெருமான் தோன்றி சுந்தரரின் முற்பிறவியையும் தற்போதைய பிறவியையும் பற்றி கூறி அவரை தடுத்தாட்கொண்டதற்கான காரணத்தை விளக்கினார்.
பல பேர் என்னை பார்க்க இங்கு வருகிறார்கள் என்றால், பாவி, உன் தமிழ் கேட்க உன்னை தேடி நான் ஓடி வந்தேனடா. முதல் முதலாக திருமண மண்டபத்திற்குள் நாம் நுழைந்ததும் எம்மை பித்தா என்று பரிகசித்தாயே, அதையே முதற் சொல்லாக வைத்து பாடு.
பித்தா பிறை சூடி பெருமானே அருளாழ்வார் எத்தா மறவாதே நினைக்கின்றேன் மனத்து உன்னை வைத்தாய். வெண்ணெய் தென்பால் வெண்ணெய் நல்லூர், வெண்ணெய் தென்பால் வெண்ணெய் நல்லூர்.
முதியவர் வேடத்தில் வந்த சிவபெருமான் அணிந்திருந்த அவருடைய பாதுகைகள், அதாவது காலணிகள், இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த கண்ணாடி பாக்ஸில் தாங்க போற்றி பாதுகாக்கப்பட்டு வருது.
ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, ஏகன் அநேகன் இறைவன் அடி போற்றி.
திருவெண்ணெய்நல்லூர் ஸ்ரீ கிருபாபுரீஸ்வரர் திருக்கோவிலை பற்றி ஓவியங்களும் கல்வெட்டுக்களும் தஞ்சாவூர் பெரிய கோவிலில் இருக்குங்க. இதன் மூலமாக திருவெண்ணெய்நல்லூர் கோவிலோட சிறப்புகளையும் பெருமைகளையும் நாம் தெரிஞ்சுக்கலாம்.
புராணத்தின்படி தாருகாவனத்து முனிவர்கள் அகந்தையால் வேள்வி நடத்தி சிவபெருமானை கொல்ல முயன்றார்கள். ஆனால் அவர்களது எண்ணம் ஈடேறவில்லை. முனிவர்களின் அகந்தை அழிந்தது. அவர்கள் தங்கள் தவறை உணர்ந்து இத்தலத்தில் தவம் புரிய சிவபெருமான் அவர்களது தவறை பொறுத்து அருளியதால் இத்திருத்தலம் அருட்துறை என்றும் அழைக்கப்படுகிறது. அந்த முனிவர்களோட தவறை மன்னித்து இங்குள்ள இறைவன் கிருபை புரிந்ததால் இத்திருத்தலத்து சிவபெருமான் கிருபாபுரீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். ஸ்ரீ சுந்தரருக்கு சிவபெருமான் தான் கொடுத்த வாக்கின்படி தக்க சமயத்தில் அவரை தடுத்தாட்கொண்டதால் இங்குள்ள இறைவனுக்கு ஆட்கொண்டநாதர் என்று மற்றொரு திருநாமமும் உண்டு. அன்பு மக்களே, நாம் இப்போ தரிசனம் பண்ண போகிறது இத்திருத்தலத்தில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ பொல்லாப்பிள்ளையார் சன்னதிங்க. இங்குள்ள சிலை உளியால் செதுக்கப்படாதது. சுயம்புவாக தானே தோன்றியவர் இவர். திருவெண்ணெய்நல்லூர்ல பிறந்த மெய்கண்டார் என்பவருக்கு அவரோட 5வது வயதில் ஞான உபதேசம் செய்து வைத்தவர் இந்த பொல்லாப்பிள்ளையார். ஸ்ரீ பொல்லாப்பிள்ளையாரின் அருளால் சைவ சித்தாந்தத்தின் தலையாய நூல்களுள் ஒன்றான சிவஞான போதத்தை மெய்கண்டார் இயற்றினார். சரியாக வாய் பேச முடியாதவர்கள், ஊமையாயிருப்பவர்கள் இங்குள்ள ஸ்ரீ பொல்லாப்பிள்ளையாரை வணங்கினால் அவரது பேரருளால் பேச்சு குறைபாடு நீங்கி விரைவிலேயே பேசத் தொடங்கி விடுவர் என்று அதனால் பலன் பெற்றோர் கூறுகிறார்கள். மிக பழமையான திருக்கோவிலுங்க இது. ராமாயணத்தை தமிழில் எழுதிய கவிச்சக்கரவர்த்தி கம்பரை ஆதரித்த சடையப்ப வள்ளல் பிறந்தது திருவெண்ணெய்நல்லூரில் தான். சடையப்ப வள்ளலை பற்றி கம்பர் அவர் எழுதிய நூல்களில் பல்வேறு இடங்களில் குறிப்பிட்டுள்ளார். இத்திருக்கோவிலில் அருள் பாலிக்கிற அம்மனுக்கு ஸ்ரீ மங்களாம்பிகைனும் வேர்க்கண்ணி அம்மன்னும் திருநாமம். மகிஷாசுரனை வதம் செஞ்சதால் ஏற்பட்ட ஆக்ரோஷம் தனிய தென்பெண்ணை ஆற்றில் குளித்து மங்களம் பெற்ற தலம்ங்கிறதால ஸ்ரீ மங்களாம்பிகை சன்னதியில் நந்திக்கு பதிலாக சிங்கத்தோட சிலை இருக்குங்க. கருவறையில் ஸ்ரீ மங்களாம்பிகை 4 கரங்களுடன் நின்ற கோலத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். ஸ்ரீ மங்களாம்பிகை சன்னதியில் சங்கநிதி, பதுமநிதி, ஸ்ரீசக்கரம் ஆகியவை அமைந்துள்ளது மிகவும் சிறப்புக்குரியதாகும். ஸ்ரீ மங்களாம்பிகை என்னும் வேர்க்கண்ணி அம்மன் சன்னதியில் வழிபட்டால் வீடு வாசல், கல்வி, செல்வம், நன்மக்கள் பேறு, நீண்ட ஆயுள் என அனைத்தும் ஒருவரது வாழ்வில் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்று இத்திருத்தல புராணம் கூறுகிறது.
விழுப்புரம் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திருவெண்ணெய்நல்லூர் கோவில் 18 கிலோமீட்டர். கூகுள் மேப் லொக்கேஷனையும் ரூட் மேப் லிங்கையும் கமெண்ட் செக்ஷன்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் தந்திருக்கேன். முதியவர் வேடத்தில் சிவபெருமான் வந்த இத்திருக்கோவில் வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. திருவெண்ணெய்நல்லூருக்கு நேரில் வர முடியாதவர்கள் இத்திருத்தலத்தையும் இங்குள்ள இறைவனையும் தரிசிக்க அது உதவும். இன்னொரு திருக்கோவில் வீடியோவோட அடுத்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை எல்லாருக்கும் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு நண்பன் வாமனன்.
அத்தன் இல்லாமல் ஒரு அம்மை இல்லை, அந்த அம்மை இல்லாமல் இந்த பிள்ளை இல்லை. இறைவா.